வணக்கம் மாணவர்களே. இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்புல இன்னைக்கு பார்க்க போறது என்ன அப்படின்னா பண்புத்தொகை. இந்த பண்புத்தொகை அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னா மை விகுதி மறைந்து வரக்கூடியதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பண்புத்தொகை அப்படின்னு சொல்றோம். இப்ப மை விகுதிக்குரிய உதாரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லும்போது நல்லாடை. இந்த நல்லாடையை குறிக்கும் பொழுது நன்மை பிளஸ் ஆடை அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல மை விகுதி வருது. அதனால இது வந்து நல்லாடை அப்படிங்கிறது பண்பு தொகை. அதுக்கடுத்து பார்க்கறது என்ன அப்படின்னா இளமுகம். இளமுகம் பிரிக்கும் போது என்ன அப்படின்னா இளமை பிளஸ் முகம். அப்ப இதுலயும் என்ன வந்திருக்கு? மை விகுதி வந்ததுனால இந்த இளமுகம் அப்படிங்கிறது பண்பு தொகை. அதுக்கடுத்து என்ன அப்படின்னா பேரரசு. இந்த பேரரசு நம்ம எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா பெருமை பிளஸ் அரசு. அப்ப அந்த பெருமை அப்படிங்கிற இடத்துல மை விகுதி வந்ததுனால இது பண்பு தொகை. அதுக்கடுத்து பார்க்கறது என்ன அப்படின்னா சிற்றூர், சிறுமை பிளஸ் ஊர். அப்ப அந்த சிறுமைங்கிற இடத்துல மை விகுதி வந்திருக்கு. அதனால இது வந்து இந்த சிற்றூருங்கிறது பண்பு தொகை.